கடலூர் பி ஜே பி கிழக்கு மாவட்ட சார்பில் இந்தியாவில் வாழும் பாகிஸ்தான் மக்களை உடனடியா வெளியேற்ற கோரி இன்று கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமையில் முன்னாள் மாவட்ட தலைவர் மணிகண்டன், மாநில செயலாளர் ராஜேந்திரன், கடலூர் மாநகராட்சி தலைவர் பிரவீன் அருண் மற்றும் மாநிலம், மாவட்டம், மாநகரம், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டு அனைவரும் கோஷமிட்டு இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் மக்களை இந்தியாவை விட்டு உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார்கள்.
வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன இது, பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை இந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கிறது என்று இன்று தமிழகம் உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிக்காரர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துமா அப்படி என்று ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், தொடர்ந்து பாகிஸ்தான் அரசு இந்தியாவிடம் நேரடியாக மோத முடியாமல் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஏழுல இருந்த போர்களிலே படுதோல்வி அடைந்து அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இந்தியாவிலே சிறைபிடிக்கப்பட்டு சட்டையை அவிழ்த்து ஓடவிட்டார்கள் இந்திய ராணுவத்தினர். அப்படிப்பட்டவர்கள் நேரடியாக மோத முடியாத பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகள் மறைமுகமாக ஒரு தீவிரவாதத்தை உருவாக்கி இந்தியாவுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்க வேண்டும், இந்தியாவில் இருக்கின்ற ஒற்றுமையை குலைக்க வேண்டும், மோடி நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு எதிராக போரிட வேண்டும் என்று தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு மூளை செலவு செய்து அந்த இளைஞர்களை தீவிரவாதிகளாக மாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது ஜம்மு காஷ்மீரில் நீக்கப்பட்டது. உலகமே உற்று நோக்கியது. நரேந்திர மோடி, மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், இந்த தேசம் ஒருங்கிணைந்த தேசம், இந்த தேசத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாட்டினுடைய சொத்து.